அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு விதிப்பயன். மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும், மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் விண்ணவனே எழுதுகின்றான் விதிப்பயனை தினந்தோறும். விண்ணவனே எழுதுகின்றான் விதிப்பயனை தினந்தோறும். மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் விண்ணவனே எழுதுகின்றான் விதிப்பயனை தினந்தோறும். வாழுகின்ற நாட்களினை வகுத்து அவன் தொகுத்ததனால், வாழுகின்ற நாட்களினை வகுத்து அவன் தொகுத்ததனால், வாழும் வரை மகிழ்ந்தபடி வாசமுடன் வாழ்ந்திடுவோம். வாழும் வரை மகிழ்ந்தபடி வாசமுடன் வாழ்ந்திடுவோம். மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் விண்ணவனே எழுதுகின்றான் விதிப்பயனை தினந்தோறும். வாழுகின்ற நாட்களினை வகுத்து அவன் தொகுத்ததனால் வாழும் வரை மகிழ்ந்தபடி வாசமுடன் வாழ்ந்திடுவோம். வாழும் வரை மகிழ்ந்தபடி வாசமுடன் வாழ்ந்திடுவோம். வணக்கம்.